liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்திய கூட்டணி ஊழல் செய்கிறது என்றும் பெரும்பான்மையான மக்களின் நம்பிக்கைக்கு எதிராக இந்திய கூட்டணி செயல்படுகிறது என்றும் பிரதமர் மோடி அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இதை சொல்கிறதுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத ஒரு ஆள் தான் நம்ம பிரதமர் மோடி. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு யூஸும் இல்லை, இந்திய மக்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. விளம்பர பிரியரை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா இந்திய கூட்டணின்றது வந்து இவருடைய அராஜக போக்கு, இவங்க பண்ணுற அட்ராசிட்டியை தாங்க முடியாமல் தான் ஒன்று கூட்டியிருக்காங்க. ஒன்று கூடாதவங்களும் ஒன்று கூட்டியிருக்காங்கன்னா என்னது? இந்தியா கூட்டணி தான் வரணும். வந்தால் தான் நாடு நல்லாயிருக்கும். பிரதமர் மோடி வீட்டுக்கு போனால் தான் நாடு நல்லாயிருக்கும். அவர் வந்து இந்த நாட்டுக்காக ஒன்றுமே செய்யலை. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ரெண்டு முறை டிசாஸ்டர் வந்துருக்குது. என்னன்னே பார்க்கல. கொடி ஆட்டுறதுக்கும் ஸ்டேஷனில் பிளாட்ஃபாரம் க்ளீனாக இருக்குதான்னு பார்க்கறதுக்கும் ஸ்வச் பாரத்னு விளம்பரம் தானே தவிர வெத்து ஆச்சு, ஒஸ்ட்டு ஆச்சு, வீட்டுக்கு போக வேண்டிய ஆச்சு. மோடின்ற ஒரு பேர் தமிழ்நாட்டில் இனிமேல் வர அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதனால் வந்து இந்திய கூட்டணிக்கு தான் கண்டிப்பாக நாங்கள் ஆதரவு தருவோம். இல்லை, பிரதமரே ஒரு செயல்படாத பிரதமர். அவர் அவர் விளம்பரத்தால் உயர்ந்துடலான்னு பார்க்குறாரு. புரட்சித்தலைவர் பண்ண மாதிரி விளம்பரத்தால் உயர்ந்த வாழ்க்கை நிரந்தரமாகாதுன்றது இப்போ தெரியுது. இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு போக போகிறாரு, அவ்வளோதான். ஏன்னா அதனால் வந்துட்டு அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்கிகளுடைய கூட்டணி இனிமேல் இங்கே எடுபடாது. நார்த் இந்தியாவில் எப்படின்னு தெரியாது, தென்னகத்தில் அவங்க கதை எடுபடாது.
இது வந்து அவருடைய கருத்து வந்து சரியான கருத்து இல்லை. அவர் தான் ஊழலில் ரொம்ப மூழ்கி போயிருக்கார். அத்வானிக்கு அம்பானிக்கு இவங்களுக்கெல்லாம் நம்ம வரி பணத்தை எடுத்து அவங்களுக்கு கொடுத்து பிஜேபி தான் இந்தியாவை வந்து கெடுத்துக்கிட்டு கெடுத்துக்கிட்டு இருக்குதா தவிர இந்தியா கூட்டணி கெடுக்கலை. இந்தியா கூட்டணி மக்களுக்காக தான் பாடுபடுது. இந்த இந்திய கூட்டணியே வந்து எதுக்கு எதனால் இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னு சொன்னால், இப்பேற்பட்ட இந்த பிஜேபி அரசாங்கத்தை எடுத்தால் தான் நாடு முன்னேறும் என்பதற்காக இவங்க எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. கார்பரேட் கம்பெனிகளுக்கு அவர் விசுவாசியாக இருக்காரே தவிர இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த ஒரு வகையிலையும் அவருடைய பாதையில் வந்து முன்னேற்றமான பாதையே கிடையாது. எல்லாம் இந்த நாட்டை அழிக்கக்கூடிய பாதையில் தான் அவர் போயிட்டுருக்கார். அதனால் வேண்டி அவர் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டுக்கு பிரதமர் வந்தாக்கா இந்த நாட்டுக்கு தான் அழிவா தவிர மக்களுக்கு தான் அழிவா தவிர அவருக்கு அழிவில்லை, கார்பரேட் கம்பெனிங்களுக்கு அழிவில்லை. அவர் இருக்கிறதுனால நாட்டுக்கு நல்லது தான். இந்தியா கூட்டணி வந்து நல்ல கூட்டணி தான், மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கூட்டணி தான்.
இப்போ பிரதமர் அவர்கள் வந்து எதனால இப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்து சொல்லக்கூடிய எண்ணம், இந்த அவரை எதிர்க்கக்கூடிய கூட்டணிகளெல்லாம் அழிச்சிடணும், ஒழிச்சிடணும், பிஜேபி மட்டும்தான் நாட்டில் வளர்ந்து வரணும் அப்படின்றது ஒரே கருத்தோட ஒரே குறிக்கோளோடு தான் அவர் இதை மாதிரி பேசிகிட்டு இருக்கார்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஊழலெல்லாம் வந்து மக்கள் யாருமே அதை பற்றி பார்க்குறதே இல்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு ஆடு மாடு வாங்கினாலும் சரி, ஒரு மீன் வாங்கினாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு லாபம் வச்சு விற்கிறாங்க. என்ன, அதனால் இது அரசியல் லாபம்ன்றதெல்லாம் இல்லை. ஊழல்ன்றது ஒரு பெரிய விஷயம் இன்றைக்கி இல்லை. சமூகத்தில் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத அளவுக்கு இருக்கணும், அதுதான் முக்கியம். அதனால் வந்து இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் இந்த மத்திய அரசு வந்து இல்லாமல் இருக்கிறதே நல்லது. அதுக்காக அதுக்காகத்தானே ஒரு கூட்டணி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்குது.
இந்தியாவில் இருக்கிற கூட்டணி எல்லாமே வந்து ஊழலற்ற கூட்டணி தான். ஊழலில் ஊருக்கு இருக்கிற கூட்டணி கிடையாது. அது ஊழல் யாரால் உருவாக்கப்படுது? மத்தியில் ஆள்ற அரசாங்கத்தினால தான் அந்த ஊழல் உருவாக்கப்படுது. மாநிலத்தில் ஒரு கட்சி இருக்குது, அது ஊழல் பண்ணுறன்னா அதுக்கு முக்கியத்துவம் யார் கொடுக்குறா? மாநில அரசு தானே கொடுக்குது. அவங்க தானே அதுக்கு பொறுப்பாக முடியும். அது எப்படி தமிழகத்தை இதில் இந்தியாவில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே ஊழல் உள்ள கட்சின்னு சொல்ல முடியும்? எல்லாமே ஊழலற்ற கட்சியாக தான் இருக்குது. அவங்க அவங்க மக்களுக்கு தேவைகளை ஒரு மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்குது அப்படி மாநில அரசுக்கு ஒதுக்குது அப்படின்னா மாநில அரசு செய்கிறாங்களா பா செய்யலையாங்கிற பார்க்கக்கூடிய கடமை மத்திய அரசுக்கு உண்டு. அதை கண்காணிக்க தவற விடுறது யாருடைய அரசு? இது மத்திய அரசு வேலை தானே அது.
இப்போது இருக்கிற நிலைமைக்கு இந்தியா கூட்டணி தேவை தான். எதுக்குன்னா டென் இயர்ஸ் அவர் வந்து ரூல் பண்ணிட்டார். அது ஒன் மேன் ஷோவாகவே இருக்குது, பட் பப்ளிக் ஷோவாகவும் இருக்கணும். எங்கே ஊழல் இல்லாமல் இருக்குது? பாம்பேயில் வந்து மினிஸ்டர் வந்து ஊழல் பண்ணி உள்ளே போகும்போது டிவைட் பண்ணி பிஜேபி வந்த உடனே சீஃப் மினிஸ்டர் பண்ணிட்டார், டெப்டி சிஎம் கொடுத்துட்டாரு. அவர் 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 எதுக்கு ரைட் பண்ணாங்க? ஊழல் தான் ரைட் பண்ணாங்க. He came to B J P, then he becomes a deputy C M. So like that ஊழல் இல்லாத இது கிடையாது. பட் ஊழல் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் நாடு. ஏன்னா இந்த மாதிரி தெருவில் எல்லாம் கஷ்டப்பட்டு விற்று அஞ்சு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இந்த பொலிட்டிஷியன்ஸ் வந்து சும்மா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. Like see that state ministers also இது பண்ணியிருக்காங்க. அதனால் இதை வந்து ரொம்ப தப்பு. டென் இயர்ஸ் போதும், அடுத்த வாட்டி வேணும் பார்த்துக்கலாம். இந்த வாட்டி ஆல்டர்னேட்டிவ் வருது நல்லது.
அது எப்படிம்மா பிரதமர் இப்போ தான் இந்தியா கூட்டணி உருவாக்கி நல்ல முறையில் போயின்னு இருக்குது. அதனால் இந்தியா கூட்டணி உடனே முன்னே ஆட்சிக்கே ஆட்சிக்கு வரப்போகிறாங்க. ஆட்சிக்கு வராத முன்னே ஊழல் நிறைந்த கூட்டணின்னு எப்படி சொல்ல முடியும்? பிரதமராக ராகுல் காந்தி வரணும்னு தான் எல்லாம் விரும்புகிறோம்.
இப்போ எதனால வந்துட்டு பிரதமர் அவர்கள் வந்து இப்படி சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் அவர் எதிர்கட்சி தான். அவர் எதிர்ப்ப எதிர் எதிர்கட்சி சொல்கிறாரு.
அவர் எதிர்த்து நிற்கிறதுனால அதுமாரி சொல்கிறாரு. அவங்க கட்சியில் தான் ஊழல் பண்ணுறாங்க, எல்லா கட்சியிலும் ஊழல் இருக்குது. அவர் எப்படி ஊழல் சொல்ல முடியும்? இந்தியா கூட்டணி எல்லோரும் எல்லா மக்களையும் கவர்ந்தது தான் இந்தியா கூட்டணி. இந்தியா முழுவதும் எல்லா மாநிலமும் சேர்ந்து தான் இந்தியா கூட்டணி உற்பத்தி உருவாக்கியிருக்காங்க. அதனால் அது நல்ல முறையில் போகும். அது நல்ல அது வந்தால் தான் இந்த பிஜேபியினுடைய மதவாத ஆட்சி எல்லாத்தையும் ஒழிக்க முடியும். அந்த இந்தியா கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறணும்.
இந்த நாட்டில் வந்து அவர் தான் அரசியல் அதிகாரத்தில் முதல் ஆள். அவரே மற்றவர்களை இப்போ ஊழல்வாதிகள்னு சொன்னால் இவங்க ஏன் வந்து அதுக்காக ஒரு எந்த விதமான நடவடிக்கை எடுக்க முடியல? அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதிகாரத்தில் இருக்கவங்க அதிகாரம் இல்லாதவங்கள ஊழல்வாதிகள்னு சொல்கிறது வந்து அந்த பதிலே உங்களுக்கு ஒன்று அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது அதிகாரத்தில் நீங்கள் எதையுமே அதாவது நட நடவடிக்கை செய்ய முடியாமல் இருக்கலாம், அல்லது நீங்களே ஊழல் ஊழல்வாதியாக இருக்கலாம். நீங்கள் ஊழல் ஊழல்வாதியாக இருந்தால் அவன் சொல்லிடுவான்ல அப்படின்னு உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துகிறீங்களே ஒழிய நீங்கள் அதிகாரத்தை சரியாக நடைமுறைப்படுத்தலைன்னு சொல்கிறேன்.
இவர் வந்து இவர் தான் டிஜிட்டல் இந்தியா பண்ணாரா? நம்ம இலை போட்டு அப்போ சுற்றி இருந்தோம். ம் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? ஒம்பது வருஷத்தில் தான் இவன் வந்து ஒம்பது வருஷத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரீடமே கிடச்சிருக்குன்னு கங்கனா ராவத் பேசுகிறான். அவன் வந்து கட்சியில் இருக்கான். நான் திருடன் என் மேலே சொல்லுவாங்க. நான் வந்து அவங்க கட்சியில் சேர்ந்தால் நல்லவன் ஆயிடுறேன். அது எப்படி?
இந்தியா கூட்டணி அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாடுபடுது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர் மூன்றையும் ஒருமையில் வச்சு தான் இவங்க இந்த கூட்டணி ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா சமுதாயமும் நல்லா இருக்கணுன்றது தான். அவர் வந்து முதல்ல முஸ்லீம்களுக்கு அறவே ஆகலை. முஸ்லீம் எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு எதிர்ப்பாக தான் அவர் செயல்பட்டுன்னு இருக்கார். ஆகவே இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி நல்ல கூட்டணி தான். இதில் எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது.
இந்தியா கூட்டணின்றது இந்து இந்துக்களுடைய ஓட்டு. எல்லோரும் நாமளாம் இந்து தானே, நாங்களும் இந்து தான். அவன் இந்தியா கூட்டணியில் எப்படி இருக்கிறான்? அவர் சும்மா மாயத்தை அதுமாரி ஓணும்னாலும் சொல்கிறாரு. இந்தியா கூட்டணியில் எல்லா மதத்தையும் சேர்ந்தவர் தான் இந்தியா கூட்டணி. எல்லாரும் ஓட்டு போடுறோம், எல்லாரும் சேர்ந்து தான் இந்தியா கூட்டணி. அதனால் அவர் சொல்கிறது பொய். இந்தியா கூட்டணி இந்துக்கள் ஓட்டு தான் இந்தியா இந்தியா கூட்டணி தான் போடுறோம். நான் கூட இந்து தான், அதுக்காக இந்தியா கூட்டணி தானே இருக்கிறோம். அதனால் அது அவர் சொல்கிறது பொய். அது மதத்தை ஓணும்னா திணிச்சு ஆட்சிக்கு வரலான்னு சொல்லி பகல் கனவு காண்றார்.
எதுக்கு இந்த இது? இப்போ ரெண்டு பேர் இடியில் அமைச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன இந்து இல்லையா? ஆ பண்ணுறது பிஜேபிக்காரர் தான் பண்ணிக்கிறாரு, இந்து தான். அவர் ஏற்கனவே கம்யூனிஸ்டில் இருக்கும்போது ஒழுங்காக இருந்துக்கிறாரு. கம்யூனிஸ்ட் விட்டு பிஜேபி பண்ண பிறகு அட்ராசிட்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதனால் இந்து பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, புரியுதுங்களா? இப்போ நானும் இந்து தான், நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம்? அவர் இந்து விரோதி, இந்து விரோத கட்சி பிஜேபி. மக்கள் சார்ந்து யார்? சமுதாயம், ஜாதி இதெல்லாம் இங்கே யாரும் எடுத்து பேசினாலும் எடுபடாது. எந்த கூட்டணி இருந்தாலும் மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன, அதுதான். என்ன ஒன்றுமே பண்ணாத மோடியை வர்றதை விட இனிமேல் செய்கிறேன்னு சொல்கிறவங்க ஒரு வாட்டி ஆதரிச்சா பார்த்துக்கலாம்.
அவர் நம்பிக்கையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இவர் நம்பிக்கையாக என்ன பண்ணார்? அவர் கொடுத்த வாக்கு ஏதாவது நிறைவேற்றினாரா? ரெண்டு கோடி ஜாப் கொடுத்தாரா? கொடுக்கல. அப்போ யார் வந்து நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாங்க? டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் அவங்க வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் நம்மளது வந்து கடன் இருந்தது. இப்போ ரெண்டு இரநூத்தி அஞ்சு லட்சம் ஆயிடுச்சு, மூணு மடங்கு. அறுபத்தஞ்சு வருஷத்தில் வாங்காத கடனை அறுபத்தஞ்சு வருஷத்தில் நீங்கள் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் வாங்கினீங்க. இவர் ஒம்பது வருஷத்தில் நூற்றி ப நூற்றி அறுபத்தஞ்சு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டார். அப்போது இர நாலு மடங்கு ஆயிடுச்சு. அப்போ யார் ஊழல் ஓடி நடந்துருக்கா? அந்த பணம் எங்கே போச்சு? பெட்ரோல் எவ்வளோ எவ்வளோ வருஷமாக ஏறி இருக்குது? இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு இறங்கி இருக்கு ரேட்டு இல்லையா? அப்போ இவர் ஏற்றினே போகிறாரு, அந்த பணம் எங்கே போச்சு? நீங்கள் கேள்வி யாரை கேட்கணும்? மோடி கவர்மெண்ட்டை தான் கேட்கணும். நீங்கள் வந்து மக்களை கேட்டுன்னா பிரயோஜனம்.
அவர் எதனால் சொல்கிறாருன்னு அவருக்கு தாங்க தெரியும். அது எதனால் சொல்கிறாருன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவங்க இதில் ஏகப்பட்ட இது ஊழல் அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க. எதையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வரதில்லை. கிட்டத்தட்ட ஒரு சிறைக்குள்ளே இந்தியாவை முழுக்க ஒரு சிறையில் போட்டு உள்ளுக்குள்ளே அவங்க பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை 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 இல்லை, அவர் போய் சொல்கிறார். ஒரு பிரதமர் அப்படிலாம் சொல்லக்கூடாது, அரசியலுக்காக சொல்கிறார் அப்படி. இந்து இந்துங்கிறது யாரு முதல்ல? இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து எந்த சாமியை வேணாலும் கும்பிடுவாங்க, வைப்பாங்க. வேற்று மதத்தில் இருக்கிறவங்க கூட இந்து மதத்தில் இருந்து தான் போனாங்க. அப்படியே போனவங்கனாலும் ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க போயிருக்காங்க. அவங்களுக்கு வேறு முழுக்க எல்லாமே இங்கே தான். இவங்க தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான இப்போ கவர்மெண்ட் ஜாப்பு படிக்கிறது இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் கொடுக்கணும். ஆனால் அப்படி இல்லை இல்லை வெறும் என்னமோ உச்ச நீதிமன்றம் ஐம்பது பர்சன்ட் சொல்லிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே அறுபத்தி ஏழு அறுபத்தொம்போது சதம் இருக்குது. இதெல்லாம் தொடர்ந்து போராடி வந்ததுனால தான் அந்த மாதிரிலாம் சொல்கிறது தப்பு. ம்
அப்போ இந்தியா கூட்டணி அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இல்லை.
இல்லை, நல்ல கூட்டணி தான் அது. இன்றைக்கி தேவையான கூட்டணி. ஏன்னா ஒரு வாய்ப்பை விட்டுட்டா போச்சு. ஒரு பரீட்சைக்கு போகிறோம் அப்படின்னா எல்லா பரீட்சையும் நல்லா எழுதி ஒரு பரீட்சை எழுதாம விட்டோன்னு வச்சுங்க, அது வீணாக போயிடும். அதனால் வந்து இந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்து பாஸ் பண்ணணும், போகணும். போனால் தான் நல்லாயிருக்கும்.
இந்தியாவில் இருக்கிற கட்சிகளில் பெரும்பாலான கட்சிகள் வந்து சாதிய அடிப்படையை கொண்டு தான் செயல்படுறாங்க. அது வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் சாதிக்கு அப்பாற்பட்டு சாதி கணக்கெடுப்பு நடத்துவதை விட்டுட்டு மக்கள் அடிப்படையில் கணக்கெடுத்தாங்கன்னா அது எல்லாம் அந்த ஊழலற்ற ஆட்சி, ரெண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா சாதியின்மை எல்லாமும் போக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ பிரதமர் அவர்கள் வந்து எதனால இந்த மாதிரி ஒரு விமர்சனம்லாம் எடுத்து வைக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க இந்தியா கூட்டணியை பத்தி?
முன்னாடியே வந்து தமிழ்நாடு இந்தியாவை வந்து பாரத்னு மாற்றணும்னு நினச்சாரு, அதனால் முடியல. அதனால் ஏதாவது குறைகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போகிறார் அந்த வழியில்.
மக்கள் வந்து இந்தியா கூட்டணி எதுக்கு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா, I am not a politician.
எதுக்கு நினைக்கிறாங்கன்னா மாற்றத்துக்கு மட்டும் கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமை, ஒரு இட்லி சாப்பிட்டா கூட நம்ம ஜிஎஸ்டின்னு அது இதுன்னு கட்டுறோம். ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு டீ சாப்பிட்டா அதில் கட்டுறோம். ஏழைங்களை சாப்பிட்ற ஒவ்வொரு இதுக்கும் G S T, are paying G S T.
Hindu மக்கள் என்பது வேற, அரசு என்பது வேற, அரசியல் அதிகாரம் என்பது வேற. இவங்களே முழுமையாக இந்து ம இந்து மதத்தில் கொள்கை கொண்ட சொன்ன கொள்கைகள் முழுசுமாக அதாவது பாரதிய ஜனதா க பின்பற்றவே முடியாது. அதனால் வந்து என்ன இவங்களுக்கு எதிராக இருக்கா அவங்க இருக்கான்னு சொன்னாக்கா இந்து மக்களாக இருக்கிறவங்கெல்லாம் எதிராக இருக்கு இல்லையா அவங்களுக்கு? இப்போ அவங்க ஓட்டு போடுறாங்களா, அவங்களாம் இந்துக்கள் இல்லையா? ஓட்டு போட்டவங்களாம் இந்து தானே. அதனால் வந்து இவங்க அரசியல் பேசுகிறாங்க. அரசியல் பேசுவது என்பது வேறு, அதாவது மதம் பேசுகிறது வந்து மத கொள்கைகள் என்பது வேறு, ஜனநாயகம் வேறு. இன்னும் சொல்லப்போனால் இந்து மதம் ஜனநாயகத்துக்கு எதிரானது.